ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒவ்வொரு கட்சியும் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. இதுவரை நான்கு முனை போட்டி என்பது உறுதியாக இருக்கிறது. ஒருபுறம் திமுக கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. எந்த தொகுதி எந்த கட்சிக்கு என்கிற அளவிற்கு அதன் பேச்சுவார்த்தை இருக்கிறது. இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சி சில வேட்பாளர்களையே அறிவித்து களமாடி வருகிறது. மீதம் இருக்கும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியிடையே ஒரு பெரிய போட்டியே நடந்து வருகிறது. யார் பெரிய கூட்டணியை அமைப்பது என்று மறைமுக காய் நகர்த்தல் நடந்து வருகிறது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகிறது என்று ஒட்டுமொத்த தமிழக அரசியல் ஆய்வாளர்களும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அது குறித்து தான் இந்த காணொளி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனி கட்சியாக இல்லாவிட்டாலும் அவர் பிஜேபியை ஆதரிப்பார் என்பது ஏற்கனவே அறிந்ததுதான். தேமுதிக பாரதிய ஜனதா கூட்டணியை உறுதி செய்ததாகவே செய்தி வருகிறது. அமமுகவை பொறுத்தவரை அதிமுகவுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்காது. மேலும் தனித்து போட்டியிடும் என்கிற அபத்த முடிவை ஒருபோதும் எடுக்காது. எனவே ஒரே வாய்ப்பு பிஜேபி மட்டும்தான். அதனால் பாரதிய ஜனதா கட்சி, ஓ பன்னீர்செல்வம், தேமுதிக, அமமுக என்பது உறுதியானது தான். எஞ்சிருக்கிற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். வழக்கமாகவே பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் நேரத்தில் மட்டுமல்லாமல் ஆண்டுதோறும் ஏதேனும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். குறிப்பாக வன்னியர்களுக்கு ஆதரவான போராட்டத்தையோ அல்லது சமூகம் சார்ந்த போராட்டத்தையோ முன்னெடுத்து கொண்டே இருப்பார்கள். ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு பாமக கூடாரம் பெரிய சைலண்டில் இருக்கிறது மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதுவும் குறிப்பாக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பு ஏற் எடுத்தாதான் அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிற சூழலில் தான் இப்போ இருக்குது. அதுவும் கடந்த முறை பாமகவிற்கு எதிர்நிலையிலிருந்து போட்டி போட்ட திமுக தான் இப்போ ஆட்சியில் இருக்குது. இதுவே ஒரு மிகப்பெரிய காரணம்தான். சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக திமுக நடத்தணும் அப்படின்ட்டு பாமக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்திருக்கலாம், மிகப்பெரிய நெருக்கடியை திமுக கட்சிக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் இதுவரை அந்த மாதிரியான எந்த ஒரு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டதாக நமக்கு தெரியலைங்க. நமக்கு தோற்றம் எப்படி இருந்தது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு அச்சாரம் போடுறது மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் இன்னைக்கு திமுக அதோட கூட்டணியை உறுதி செஞ்சிருச்சு. பாமக திமுக கூட்டணியில் இல்லை அப்படிங்கிற நிலை வந்துடுச்சு. அதே நேரத்தில் அதிமுகவோடும் பேரம், பாரதிய ஜனதா கட்சியுடனும் பேரம், இந்த ரெண்டுத்தையும் செய்திகளில் வேற கசிய விட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த ரெண்டு கட்சியில் ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும்போது மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்கன்னு நமக்கு தெரியல. குறிப்பாக கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் அரசியல் அரங்கில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துவதை பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்த்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். திமுகவோட கூட்டணிக்காக அதை பண்ணியிருக்கலாம், பட் அது இன்றைக்கி இல்லைன்னு ஆயிடுச்சு. ஒருவேளை இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணி வைக்குதுன்னு வச்சுக்கோங்க. மேலும் ஒரு சில கட்சிகளை இணைச்சு அதிமுக போட்டியிடும் பட்சத்தில் அது ஒரு மிகப்பெரிய கூட்டணி அப்படிங்கிற தோற்றத்தை ஏற்படுத்திடும். மறுபுறம் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவுடன் இணையும் பட்சத்தில் அதிமுக கிட்டத்தட்ட தனித்து விடப்பட்ட சூழல் தான் ஏற்படும். பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி என்கிற பிம்பத்தை தேர்தலுக்கு முன்பாகவே அவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமையும். இப்போ பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி வைக்க போகிறது? ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வைக்கிற பட்சத்தில் ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்தபோது பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடை வன்னியருக்கு வாங்கி கொடுத்ததன் மூலமாக வன்னிய சமூகம் மத்தியில் அதிமுகவிற்கு ஒரு பாசிட்டிவ் மனநிலை இருக்கிறது. கடந்த முறை திருமாவளவன் அவர்களின் உதவியோடு வட தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை திமுக பெற்றிருந்தாலும் இந்த இரண்டு ஆண்டு கால ஆட்சியில் இயல்பாகவே மக்கள் மத்தியில் ஏற்படுகிற ஆட்சிக்கு எதிரான மனநிலை தற்போது அதிமுக பாமக கூட்டணிக்கு வாக்காக மாறுவதற்கான சூழல் ஏற்படும். அப்படி நடந்தால் ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் பெறும். அதை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய பேர வலிமையை பாட்டாளி மக்கள் கட்சி பெறும். ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றாலும் மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்காது. மேலும் ஏற்கனவே திரு anbumani மீதான சிபிஐ வழக்குகள் பாய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய தலைவலியாக அமையும். அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் வாக்கு சதவீதத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். மேலும் சில எம்பிக்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய பேரத்திற்கும் அது பயன்படும். ஆனால் வழக்குகளை சந்திக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்படும். அதே வேளையில் மறுபக்கம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா anbumani வெற்றி பெறும் பட்சத்தில் அமைச்சராகுவதற்கும், அதாவது மத்திய அமைச்சர் வாய்ப்பும் கிடைப்பதற்கு சூழல் ஏற்படும். வழக்குகள் எதுவும் இருக்காது. இதை தாண்டி ரெண்டு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. சில மாதங்களுக்கு முன்பாக தமிழகத்தை சிறு சிறு மாநிலங்களாக பிரிப்பதற்கான திட்டத்தை மத்திய அரசு தீட்டியிருப்பதாக ஒரு செய்தி வெளியானது. அதாவது வட தமிழகம், கொங்கு நாடு என்பது போன்ற தனி மாநிலமாக பிரிப்பதற்கான திட்டம் இருப்பதாக சில பத்திரிகைகளில் செய்திகள் கூட வந்திருந்தது. ஒருவேளை இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் பட்சத்தில், இந்த மாநில பிரிப்பு நடந்தேறும் பட்சத்தில் வட தமிழகத்தில் மிகப்பெரிய சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி உருவெடுக்கும். அது வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான சூழல் கூட ஏற்பட்டாலும் ஏற்படும். ஒருவேளை மாநில பிரிப்பு நடக்காவிட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை வாங்கும் பட்சத்தில் அதே கூட்டணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் பட்சத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற கோரிக்கையை கூட வைக்கலாம். இப்படியான பலன்கள் மிக அதிகமாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடோ அல்லது அதிமுகவோடோ எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அந்த கூட்டணி இரண்டாம் இடம் பெறும் பட்சத்தில் எப்படியும் திமுக வென்றுவிடும் என்பது தான் தற்போது இருக்கிற சூழல். இரண்டாம் இடம் பெறும் பட்சத்தில் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட எதிர்காலம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஒருவேளை அந்த கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டால் பேர வலிமை என்பது மிக பெரிதாக அடிபடுங்க. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழகத்தில் பிஜேபியின் வெற்றி என்பதோ அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி என்பதோ கண்ணுக்கு எட்டாத தொலைவில் தான் நமக்கு இப்போ இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உகந்ததாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இது போன்ற மேலும் பல காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.